அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுத்த red and follow திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா அவர்கள் உண்மையில் யாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி பல தகவல்கள் இப்போ வெளியே இருக்கு. குறிப்பா இந்த சம்பவம் நடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி சவுக்கு சங்கர் அலுவலகத்தில் நடந்தது என்ன, இவரை வந்து தாக்கி பணத்தை புடுங்கினாங்களா, இவர் அங்க எதுக்காக போனார் அப்படிங்கிறத பத்தியான விஷயங்களையும் இதுல விரிவா பேசுவோம். 2 தினங்களுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் கைது ஆகிறாரு. விடியகாலை 6:30 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் சவுக்கு சங்கரோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று பல மணி நேரங்கள் காத்திருந்து கடப்பாறையால் கதவை உடைத்து அவரை வந்து arrest பண்ணி கொண்டு போனாங்க. அன்னைக்கு நாளைக்கு நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாள் வந்து ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து சவுக்கினுடைய அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நிதிஷ் அப்படிங்கிற நபருக்கு ஜிபேல 94,000 ரூபாய் பணம் வந்துச்சு. ஆனால் அது யார் என்னன்னு தெரியாது. அப்புறம் அதே எங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி அந்த பணத்தை நாங்கள் வந்து பிளாக்மெயில் பண்ணி வாங்கிட்டதை சொல்லி ஒரு case போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லி அந்த தகவல் அப்படி தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் கைதாயிருக்கிற வழக்கு அப்படிங்கிறது அந்த வழக்கு இல்லை. அது ஒரு பார் ஓனரினுடைய அக்கௌண்ட்லேருந்து அந்த நிதிஷ் அப்படிங்கிற நபருக்கு வந்து வந்திருக்கு. அது செப்பரேட்டாக வந்து வேற எஃப்ஐஆர் சொல்ல போனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு பார் உரிமையாளரை மிரட்டி உங்களை பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்னா எனக்கு பணம் வேணும்னு சொல்லி கேட்டு அந்த பணம் வந்து பறிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. அது தனி. ஆனால் பிரதானமான வழக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது red and follow அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர் பேர் வந்து ஆயிஷா சாதிக் அப்படிங்கிற மாதிரி முதல்ல எல்லாரும் சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு கோ ப்ரொடியூசர் தான். இந்த படத்தினுடைய உண்மையான ப்ரொடியூசர் அப்படிங்கிறவங்க மகேஷ் ரம்யா அப்படிங்கிற ஒரு நபர். ரம்யா அப்படிங்கிறது அவங்களுடைய மனைவி பேர் சேர்த்து வச்சிருக்காங்க, மகேஷ் ரம்யா அவர். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகங்களில் பேட்டிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு, உண்மை என்ன, இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத நம்ம விரிவாக பேசணும். முதல்ல அவருடைய தரப்புல அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் 30ஆம் தேதி நான் வந்து சவுக்கோட அலுவலகத்துக்கு போனேன். என்னை வந்து அவர் தான் ஃபோன் பண்ணி நாங்கள் பேசியிருந்தோம். பேசிட்டு நாங்கள் போகும்போது என்னாச்சுன்னா, என்னை வந்து தகாத வார்த்தைகளில் மாலதிலாம் என்னை அப்படி இப்படி பேசினாங்க. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கரும் என்னை வந்து என்னை எட்டி உதைச்சாரு, எனக்கு ரொம்ப காயமாயிருச்சு. நான் அப்புறம் மருத்துவமனைக்கு போனேன், அதுக்கான ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே காட்டுறாரு. இப்போ இது வந்து அவர் தரப்புல உள்ள குற்றச்சாட்டு. அவர் வந்து ஜூலை 1ஆம் தேதி, அதுக்கு அடுத்த நாளே, சம்பவம் நடந்த மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் ஒன்று பதிவு பண்றாரு. இப்போ இந்த புகார் அளித்த இந்த மகேஷ் ரம்யா அவர்கள் இருக்கார் இல்லையா, இவரினுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல தேடி பார்க்கும் பொழுது ஒரு புகைப்படம் வந்து கிடைக்குது. udhayanidhi ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் கூட சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம். அதுலயும் கீழே கேப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என் நண்பனின் மனைவி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ இவர் உதயநிதியினுடைய நண்பரா அப்படிங்கிற கேள்வி இப்போ பலர்கிட்டையும் எழுது. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து திமுக எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு வர்றது நமக்கு புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ அதன் மூலமா திமுக வந்து திட்டம் போட்டு இதை பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கும் விதமாக இவருடைய புகைப்படம் அதனுடைய கேப்ஷன்லாம் நமக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க தான் வேணும் இந்த பிரச்சனையில. சரி, இது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு பதிவு பண்ண நாள் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜூலை 1ஆம் தேதி, அன்றிலிருந்து கிட்டத்தட்ட 5 மாசம் ஆக போகுது. கிட்டத்தட்ட 5 மாசம் தாண்டிடுச்சு. அப்போ இவ்வளவு நாள் கழித்தும் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம ஏன் அந்த கேள்வி கேட்குறோம்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் மேல வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு அதிகார வர்க்கத்திற்கு அது ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கேஸ்ல மாட்ட மாட்டாரா அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. காரணம் வந்து இவர் பிரச்சனை இழுத்து வச்சிருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி சென்னை கமிஷனர்ல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரையும் பத்தியும் வீடியோக்களில் பேசிட்டு இருப்பாரு. அப்போ கண்டிப்பா ஒரு புகார் வந்து வருது அப்படின்னா அதை டிலே பண்ணுவதற்கு காவல்துறை தரப்புல எந்த காரணம் இருப்பதா நமக்கு தெரியல. நிச்சயமா போய் ஒரு ப்ராப்பரா ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னு பார்க்க முடியுது. இதை வந்து நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபருடைய பைக்கெல்லாம் சீஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கொடுக்க டிலே பண்ணாங்கன்ட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு. இவர்கள்லாம் சேர்ந்து வந்து கும்பமேளாக்கு வந்து கவர் பண்றதுக்கு போகும்பொழுது அந்த காரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து ஒரு போலீஸ் வந்து ஹைதராபாத் போலீஸுக்கு சொல்லி அங்கே எங்க வண்டியை வழிமறித்து இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். அப்போ முடிந்த அளவிற்கு அவர்கள் வந்து இவர்களை ஒடுக்க நினைக்கிறாங்க, ஒரு வழக்குக்குள்ள கொண்டு வர நினைக்கிறாங்க அப்படின்னா ஜூலை மாசமே பதிவு பண்ண வழக்கு இவ்வளவு நாள் வந்து கிடப்பில் போடப்பட்டது என்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இது வெறுமனே சாதாரண வழக்கு இல்லை, ஒரு கொலை முயற்சி வழக்கு. அவர் வந்து என்னோட உயிர் நாடில் எட்டி மிதிச்சிட்டாரு, என்னோட உயிருக்கே வந்து ஆபத்து அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அப்போ ஒரு மர்டர் அட்டம் சொல்ல போனா அவ்வளோ பெரிய வழக்கை வந்து இவ்வளோ கேஷுவலாக வந்து விட்டு வைப்பாங்களா அப்படிங்கிறது முதல் கேள்வி. சரியா ஜூன் மாதம் 31ஆம் தேதி மாலை சவுக்கு சங்கருடைய அலுவலகத்திற்கு வந்த மகேஷ் ரம்யா மற்றும் வணக்கம் தமிழா சாதிக் இவங்க ரெண்டு பேரையும் வர்றாங்க. கையில் 1 லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறாங்க. இந்த 1 லட்ச ரூபாய் காசுல எனக்கு ஒரு பிச்சை காசு, இதை கொண்டு சமாதானப்படுத்த வந்திருக்கேன், எனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு சொல்லி கேட்டதாகவும் அந்த இடத்துல இவரை வந்து அடிச்சு அந்த பணத்தை வந்து புடுங்கிக்கிட்டதாகவும் சொல்றாங்க. மாலதி அவங்களாம் ரொம்ப கெட்ட வார்த்தைகள்லாம் பேசினதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல அடிச்சு புடுங்கினது உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை முடிவுல தெரியும். ஆனா இந்த மகேஷ் ரம்யா அவர்கள் தரப்புல இருந்து இருக்கு இல்லையா, நீங்க என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து இப்படி சொல்றதுக்கான ஆதாரம் என்ன, உங்களோட எவிடன்ஸ் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாரு.
நான் என்னுடைய கேள்வி, 10 லட்சம் ரூபாய் அவர் கேட்டதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அதாவது நம்பரா அந்த இதுல அது நாங்க சொன்னது, அதாவது நம்பரா அந்த இதுல அது நாங்க சொன்னது.
இப்போ இந்த ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து இவர் இன்டர்வியூ எடுக்கும் போதுமே நம்ம முழுசா பார்க்கும்போது தெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள்கிட்ட எந்த ஆதாரமுமே இல்லை. அவர் வந்து என்னை வந்து மிரட்டி 10 லட்ச ரூபாய் கேட்டதுக்கும் ஆதாரம் இல்லை, 1 லட்ச ரூபாய் புடுங்கினதுக்கும் ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய தரப்பு. அப்புறம் எப்படி வந்து நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இன்னும் பல விஷயங்கள் அதில் நமக்கு தெரிய வருது. என்னன்னா, அந்த திரைப்படம் குறித்து கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வீடியோ போடுறாரு. இந்த சம்பவம் நடக்கிறது இவங்க போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் 30 போறாங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் சேனல்ல வீடியோ போடுறாரு. இந்த red and follow படம் வந்து அஜய் வாண்டியார் வந்து போதைப் பொருள் விற்று அந்த பணத்துல இந்த படம் எடுத்திருக்காங்க, ஒரு மணி லாண்டரிங் மாதிரி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது அந்த வீடியோ பார்த்த உடனே இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா என்ன பண்றாருன்னா, சவுக்கு சங்கரோட தொடர்பு கொண்டு போன்ல பேசுறாரு. இல்ல அந்த மாதிரி இல்ல, நாங்க வந்து அந்த படத்தை 2022 எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப வந்து இவர் நீங்க சொல்ற அவருடைய மனைவி வந்து 2 பேரும் கல்யாணமே ஆகல, அப்ப எப்படி நாங்க அவரோட மனைவிக்காக அந்த படத்தை நாங்க எடுத்திருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரு பல விஷயம் விளக்கங்களை கொடுக்குறாரு. இது பொய்ங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் தான் என்ன பண்றாங்கன்னா, இந்த பணம் கேட்டாரு, எங்கட வந்து பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் போகுது. இப்போ உண்மையிலேயே அடித்து அவர் வந்து காசை வந்து அன்று மாலை பிடுங்கியிருப்பாரா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. இதுல சவுக்கு சங்கர் அவர்கள் நல்லவரா கெட்டவராங்க தனி டாபிக். அது சொல்ல போனால் நானே சொல்லியிருக்கேன், கட்சிகள் குறித்து அவர் வந்து கருத்துக்களை மாற்றி மாற்றி பேசும்போது அவருடைய ஸ்டாண்ட்ல நம்பகத்தன்மை இல்லை பல இடங்கள்ன்றது வெளிப்படையாக நானே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அடிச்சு புடுங்குறாங்க அப்படின்னா அது நிச்சயமா ஒரு கொலை முயற்சியில வழக்கில் போய் முடியும், நிச்சயமா நம்ம மேலே அது ஒரு கேஸா திரும்பும் அப்படிங்கிறது தெரியாத அளவிற்கு அவர் ஒரு முட்டாளா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அலுவலகத்துக்கு வந்த ஒருத்தர் வந்து ஆள் வச்சு மிரட்டி உன்னை கொன்றுவோன்னு சொல்லி மிரட்டுற வரைக்கும் கூட ஓகே, அடிக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா அது ஒரு பிசிக்கல் அசால்ட் ஆயிருச்சுன்னா அது ஒரு வழக்கு பதிவாக கண்டிப்பா மாறதான் போகுது. அப்போ அது தெரிந்தும் ஏன் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல ப்ரூஃபே இல்லைனாலும் நம்மளை arrest பண்ண முடியுன்றது அவருக்கு தெரியாதா? ஆதாரம் இல்லைன்னா கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சா கூட arrest பண்ண முடியுங்கிற அளவிற்கு அதிகார வர்க்கம் இருக்கு அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கிட்டே இவ்வளவு பெரிய தப்பை பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த இடத்துல தான் நம்ம வந்து இவங்க சொல்லக்கூடிய ஒரு பாதி உண்மை பாதி பொய்ங்கிற இடத்துல அலுவலகத்துக்கு போனது வேற பேசுனது அவங்க வந்து பணம் கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் வரைக்கும் நம்ம கேட்க முடியுது. அடிச்சிட்டாங்க, அடிச்சாங்க, அனுப்பிட்டாங்கும் போது அந்த இடத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அதை நம்ம கேட்கும்போது நம்புற மாதிரி இல்லை. இது ஒரு விஷயம். அப்போ இவர்கள் தான் தப்பு பண்ணியிருப்பாங்களா? இந்த ரெண்டு பேரும் வந்து பொய் சொல்றாங்களா? இவங்க ரெண்டு பேரோட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டுன்னு பார்க்கும்போது கிருத்திகா உதயநிதி எடுத்த புகைப்படங்கள் இருக்கு. அண்ட் இவர்கள் வந்து அதிகமாக அரசியல் பேசுறாங்க. நீங்க அந்த இன்டர்வியூஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து அவர் வந்து ஸ்டாலினே பொம்மை முதல்வர்னு சொல்றாரு, அவர் வந்து பல அதிகாரிகளுக்கு எதிராகவே பேசுறாரு இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ இவர்களுக்கு அதனால என்ன பிரச்சனைன்ற ஒரு கேள்வி வருது.
சிஎம் பொம்மை முதல்வர் சொல்றவன் அவன் பெரிய ஆளா? சிஎம் பத்தி பேசுறாங்க, கமிஷனரை பேசுறாங்க, நீதிபதி கிட்ட பேசுறாங்கன்னும் போது
அவர் வந்து பேசுறாரு, அரசியலுக்காக ஏதோ பேசுறாரு, பண்ணிட்டு போறாரு, அது தனி டாபிக் தானே. திரைப்பட தயாரிப்பாளரா உங்களுக்கு அதுலலாம் என்ன கன்சர்ன் ஒரு கேள்வி வருது இல்ல, அது தனி டாபிக். சொல்ல போனா பொலிட்டிக்கலா அவர் என்னென்ன பண்றாரு பாருங்க, அவருடைய ஸ்டாண்டு பாருங்க, கட்சிக்கு கட்சி மாத்தி மாத்தி பேசுறாரு, அதெல்லாம் பேசுறதுக்கு நம்ம பேசலாம். ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு அதுல என்ன கவலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு ஆளும் தரப்பினுடைய சார்பாளராக இருக்கீங்களா, இல்லை அந்த சார்பில் நீங்க பேசுறீங்களான்ற ஒரு கேள்வி நமக்கு வருது கண்டிப்பா. ஏன்னா இதை பத்தின கன்சர்னே அவர்களுக்கு தேவையா இருந்திருக்க கூடாது. ஆனால் அவர்கள் அதையும் அந்த பேட்டிகளில் குறிப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ மாற இந்த பக்கம் நம்ம வருவோம்னு வச்சுக்கோங்களேன், சவுக்கு சங்கர் அவர்களோட சைடில் இங்கே ஒரு விஷயம் நமக்கு வந்து பெரிய அளவில் இடிச்சுக்கிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா, அவர் வந்து அன்னைக்கு போலீஸ் வந்து அவரை வீட்டில் வந்து கைது பண்ண முற்படும் பொழுது அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார் இல்லையா, இந்த மாதிரி எனக்கு ஒரு சம்மன் வந்துச்சு கடந்த மாதம், நான் வந்து அதுக்கு என்ன பண்ணல, சம்மனுக்கு வந்து நான் நேரில் போகாமல் நான் வந்து ரிப்ளையாக நான் கொடுத்தேன், சம்மன் அனுப்பியிருந்தேன், பதில் மனு அனுப்பியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து திடீர்னு எந்த முன்னறிப்பு இல்லாமல் வராங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த வீடியோவில் புருஷோத்தமன் அப்படிங்கிற ஒரு நபர், இவர் பேர் தான் அது மகேஷ் புருஷோத்தமன், அவங்க அப்பா பேர் தான் புருஷோத்தமன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து நேரில் என் ஆஃபீஸில் வந்து பார்க்கவே இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த வீடியோவில் பேசுகிறாரு.
இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு. இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன் ஆளோ யாரோ வரவே இல்லை.
அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னா, இந்த தரப்புல இருந்து எங்ககிட்ட நாங்கள் நேரில் போய் அவரை பார்த்ததுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இங்கே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகுது, ஒரு மைனஸ் பாயிண்ட் சொல்ல போனா. காரணம், சிசிடிவி கேமரா இருக்கும், கண்டிப்பாக அலுவலகத்துக்கு போனார் அப்படின்னா சவுக்கு சங்கர் அலுவலகத்தில் உள்ள கேமரா தெரியலனா கூட அந்த ஏரியாவில் உள்ள ஏதாச்சும் ஒரு கேமரால தெரிஞ்சிருக்கும். அப்போ கண்டிப்பாக இவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே போயிருக்கிறதுக்கான ஆதாரங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்போ அதனால தான் இவங்க இவ்வளோ சாலிடாக சொல்கிறாங்க நான் போனேன். உள்ள நடந்தது என்னங்கிறது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனால் இவர்கள் போனது உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அப்போ அந்த இடத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, இல்லை எங்கள் அலுவலகத்துக்கு வரவே இல்லைன்னு சொல்லி அப்படியே மாற்றி பேசுகிறார். ஒருவேளை நம்மளே ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வழக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவர் சொன்னாரான்னு தெரியல. ஸோ இவர்கள் தரப்புல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது அலுவலகத்துக்கு போனது உண்மைன்னு சொல்லி உறுதியாக நிற்கிறாங்க.
ஆஃபீஸ்க்கு நாங்கள் போகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் இருக்கும்ல.
ஆனால் அங்கே பணம் அடித்து பிடுங்கினாங்களா அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இல்லை அடிச்சு பிடுங்கல, எங்ககிட்ட ஒரு டீல் பேசினாரு, நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு வந்துட்டோம், இல்லை கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது case வேறையா போயிடும். அது நாளைக்கு சவுக்கு சங்கர் அளவுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான கேஸாக கூட இல்லாமல் போயிருக்கலாம். அதனால கூட இவங்க வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு மாதிரி கொண்டு வரணுங்கிறதுனால இது மாதிரி சொல்றாங்களான்னு எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஆதாரப்பூர்வமாக எதுவுமே இல்லை. ஒருவேளை சவுக்கு சங்கர் அவர்கள் உண்மையிலேயே வந்து மாலதி சவுக்கு சங்கர்லாம் சேர்ந்து அடிச்சு பணத்தை பிடுங்கிட்டாங்கன்னா கூட நீதிமன்றத்துக்கு போய் என்ன ஆதாரத்தை காட்டுவீங்க? கண்டிப்பா வந்து ஆதாரம் இல்லாம தீர்ப்பு கொடுக்க முடியாது இல்லையா? தவறே பண்ணியிருந்தாலும் ஆதாரம் வேணும். தவறு பண்ணதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை, அதற்கான ஒரு லாஜிக்கல் ரீசனே இல்லை அப்படிங்கும்போது இதுல வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. ஏன்னா இந்த மாதிரி வழக்கு கொடுப்பீங்க, நாளைக்கு நம்மளை கைது பண்ணுவாங்க அப்படிங்கிற எந்த பயமும் இல்லாம ஒரு நபர் பண்றாருன்னா அவர் ஒன்று அதிகார வர்க்கத்தில் ரொம்ப வலுவான நபராக இருக்கணும், இல்லைன்னா அறிவு இல்லாதவராக இருக்கணும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இங்கே சவுக்கு எதிர்த்து பேசக்கூடிய அரசுக்கிட்ட இருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. அவங்க எப்போ வேணாலும் கைது பண்ணுவாங்கன்னு தெரியும். 20 FIR கிட்ட போட்டுருக்கதா சொல்றாங்க. இவ்வளவும் தெரிஞ்சும் வம்படியா ஒரு வாய்ப்பு எடுத்து அவரே கொடுப்பாராங்கிறத நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அதே சமயத்தில் அந்தந்த வீடியோவில் எதற்காக இவங்க என்னை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை வந்து மாற்றி சொல்லணும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. சொல்லப்போனால் எப்படியாச்சும் அவர் வந்து உள்ள தள்ளிடணும்னு சொல்லி அவங்களும், எப்படியாச்சும் நம்ம மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி காட்டிடணும்னு சவுக்கும் மாறி மாறி ட்ரை பண்றாங்களா அப்படிங்கிறது ஒரு குழப்பமாவே தான் இருக்கு. நீதிமன்றமே இதில் தீர விசாரிச்சு இது ஃப்ரேம் பண்ணி போடப்பட்ட வழக்கா இல்லை இருக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் யார் சொல்றது சரி தப்பு அப்படிங்கிறத தீர ஆராய்ஞ்சு விரைந்து ஒரு தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. நன்றி.